kannagi என்ன பாவம் செய்தாங்க? கண்ணகிக்கு வந்து மீண்டும் ஒரு சோதனை வந்திருக்கு. குஷ்பு வந்து சொன்னாங்க, நான் முப்பத்தெட்டு வருஷமா நான் வந்து கண்ணகியா வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு சொன்னாங்க. நம்மளுடைய கலாச்சாரம் பண்பாட்டோட குறியீடுன்னு கூட நம்ம வந்து கண்ணகியை சொல்ல முடியும். ஆனால் இங்க வந்து பாருங்க, இயக்குனர் மணிரத்னனுடைய மனைவின்ற அடையாளம், இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு பெரிய அடையாளம் வந்திருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, kannagi மேல சுகாசினிக்கு என்ன கோபம்? aishwaryarajinikanth வந்து ஒரு மேடையில ஏறி அவங்க வந்து நான் டான்ஸ் ஆடுறேன்ற பேர்ல அவங்க பண்ணதா இருக்கட்டும். இந்த இடத்துல நீங்க சொல்லலாம், ஒரு நடிகை தானேங்க, அவங்க பண்ணதுல என்னங்கன்னு கேட்பீங்க. கொல்லப்பட்ட கணவனுக்கு நீதி கேட்கணுன்றதுக்காக இவங்க வந்து என்ன செஞ்சிருப்பாங்கன்னா, அந்த காட்சியில வந்து அவ்வளவு தத்ரூபமா நடிச்சிருப்பாங்க கண்ணம்பா. பண்பாட்டின் கலாச்சாரத்தின் அடையாளமா இருந்த வந்து வாழ்ந்த வந்து கண்ணகியை வந்து இவங்க கொச்சைப்படுத்துற விதமா வந்து மேற்கோள் காட்டுறதும் சரி, கண்ணகியை வந்து ஒரு ஒரு ட்ரோல் மெட்டீரியல் ஆக்குறது எப்படி சரியா இருக்கும்?
Let me break my anklet. Did you see the rubies? Did you see the anklet that tore my husband away from me? Did you see the travesty of injustice meted out by the Pandian?
அப்போ நீங்க வந்து kannagi மேல உங்களுக்கு என்ன கோபம்ன்றது தான் நம்ம இப்ப கேட்கறதா இருக்கு. சினிமாவில் இருக்கிற பல பேர் வந்து கேட்டா மேடை நாடகத்துல தோத்து போயிடுறாங்க, ஃபெயிலியர் ஆகுறாங்க. ஒரு அடையாளங்களா இருக்கக்கூடிய ஆளுமைகளை வந்து நீங்க வந்து சினிமாவில் காட்டுறன்றது நீங்க வந்து கொச்சைப்படுத்தாங்க.
Hey king, where is your judgment now? Where is your justice? Where is your integrity? Where is your arrogant speech gone? Why do you stand like a statue? Have you not cared? Let the world forget that you were called the great emperor. From today you will be called a dictator.
Arrow Plus நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இன்னைக்கு kannagi kannagi என்ன பாவம் செய்தாங்க? ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கற்புக்கரசி கண்ணகியோட கதையை நான் புதுசாக சொல்லணும்னு அவசியமே இல்லை. மதுரையை எரிச்சு சாம்பலாக்குனாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்து சிறு வயதிலே நம்ம பாடப்புத்தகத்துல படிச்சிருப்போம். அந்த கண்ணகிக்கு வந்து மீண்டும் ஒரு சோதனை வந்திருக்கு. ஏற்கனவே கணவன் வந்து மாதவியோட போனதுனால ஏற்பட்ட குழப்பங்கள், பிரச்சனைகள் தொடர்பாக அவங்க வந்து மதுரையை எரிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம், ஒரு சூழல் ஏற்பட்டது. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அது பெரிய புராணம், அதை பற்றி இப்போ பேசணும்னா நீண்ட நேரம் தேவைப்படும். ஆனால் அந்த கண்ணகிக்கு மீண்டும் ஒரு சோதனை வந்திருக்குன்றது தான் இப்போ நம்ம வந்து ஒரு வருத்தமான ஒரு செய்தியாக இருக்குது. இவங்களுக்கெல்லாம் என்ன செய்யறதுனே தெரியல. சில பேருடைய நடவடிக்கையெல்லாம் நம்ம பார்க்கும்போது, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும், குஷ்பு வந்து சொன்னாங்க, நான் முப்பத்தெட்டு வருஷமா நான் வந்து கண்ணகியாக வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு சொன்னாங்க. இது மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசும் பொருளாச்சு. கிட்டத்தட்ட வந்து குஷ்பு வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து வசைபாட முடியலனா கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து காதோரமாகவும் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏன் வந்து கண்ணகியை வந்து இவங்க கலகப்படுத்துறாங்கன்ற மாதிரி கூட ஒரு ஒரு தகவல் வந்து சொன்னாங்க.
எதுக்காக நான் சொன்னேன் கண்ணகியோட வந்து இப்போ நான் வந்து இந்த இடத்துல குஷ்பு தவறானவங்கன்ற அந்த பார்வையில நான் சொல்லவே இல்லை. கண்ணகின்றது வந்து கற்புக்கரசி. அவங்களுடைய வந்து வாழ்க்கை முறையே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வந்து நம்ம வந்து நீங்கள் எந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணகின்னு சொன்னாலே அது கற்புக்கரசின்றது ஊருக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும். அது மிகப்பெரிய வந்து ஒரு சரித்திரம், அது ஒரு புராணத்தில் வந்து வந்து குறிப்பீடு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய கலாச்சாரம் பண்பாட்டோட குறியீடுன்னு கூட நம்ம வந்து கண்ணகியை சொல்ல முடியும். ஆனால் இங்கே வந்து பாருங்க, இவங்க வந்து பண்ணுற அந்த அழிச்சாட்டியம் இருக்கு பாருங்க, இந்த நடிகைகள் பண்ணக்கூடியது, அது வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியவே இல்லை. ஏற்கனவே இங்கே வந்து பல பேர் வசைபாடிட்டு இருக்காங்க. நம்ம வசைபாடுறது நம்ம நோக்கம் இல்லை. சுகாசினி வந்து கொஞ்சம் வித்தியாசமா வந்து பண்ணியிருக்காங்க. சுகாசினி மீது நமக்கு நிறைய மரியாதை இருக்கு. நெஞ்சத்தை கிள்ளாதே படத்துல தொடங்கி அவங்க வந்து ஒரு கேமராமேனாக தான் அவங்களுடைய வாழ்க்கையை தொடங்கினாங்க. ஒரு கட்டத்தில் வந்து மகேந்திரன் வந்து ஏற்கனவே உங்க சித்தப்பா வந்து பிரமாதமாக நடிக்கிறாரு, நீயும் நடிக்கலாமேன்னு சொல்லிட்டு அவரை வந்து மகேந்திரன் தான், இயக்குனர் மகேந்திரன் தான் அவரை வந்து நெஞ்சத்தை கிள்ளாதே என்ற படத்தில் அவரை வந்து நடிக்கிறதுக்கு கூப்பிடுறாரு. அதுக்கப்புறம் நடிக்கிறாங்க. மிகப்பெரிய அளவில் வந்து கேட்டால் ஒரு முன்னணி கதாநாயகின்ற அந்த எல்லையை வந்து அவங்க அடையலனால் கூட குறிப்பிட்ட சில படங்கள் இருக்குது, ஒரு நான்கு ஐந்து படங்கள் இருக்குது. அந்த படங்கள் வந்து நம்ம சொல்ல முடியும். கிட்டத்தட்ட அது வந்து ஒரு பெண்ணியம் சார்ந்த ஒரு படம். மனதில் உறுதி வேண்டும் இருக்கட்டும், சிந்து பைரவியாக இருக்கட்டும், இப்படி வந்து குறிப்பிட்டு வந்து ஒரு நான்கு ஐந்து படங்கள் வந்து அவங்க பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுகாசினியை வந்து அடையாளம் காட்டுது. அதை தாண்டி உங்களுக்கு தெரியும், சொந்தமாக ஒரு படத்தை கூட அவங்க இயக்குறாங்க தெரியும். இந்திரான ஒரு படத்தில் வந்து அவங்க இயக்குறாங்க. அது சாதி கொடுமையை பற்றி அதில் பேசியிருக்கோம் அந்த படம். இதெல்லாம் சரி. அதை தாண்டி ம பெரிய அடையாளம்னு கேட்டிங்கன்னா மணிரத்னன்ற மிகப்பெரிய ஒரு லெஜண்ட் இயக்குனர், அவங்களுக்கு வந்து அவருக்கு வந்து இவங்க மனைவி. இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு பெரிய அடையாளம் வந்திருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, கண்ணகியை வந்து கனடால போயிட்டு இவங்க வந்து ஏன் இந்த அளவுக்கு வந்து பங்கம் பண்ணாங்க, kannagi மேல சுகாசினிக்கு என்ன கோபம்?
Did you see the anklet that tore my husband away from me? Did you see the travesty of injustice meted out by the Pandians? Hey king, where is your judgment now?
இவங்க ஏற்கனவே இங்க வந்து ஒரு ரெண்டு பேர் நடிகைகள்ன்ற பேர்ல, நடிகைகள்ன்ற பேர் நல்லா புரிஞ்சுங்க, நடிகைகள்ன்ற பேர்ல இந்த மதுவந்தின்னு வந்து ஒய்ஜி மகேந்திரனுடைய மகள், அவங்க இந்த டான்ஸ் ஆடுறன்ற பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்டேஜில் ஏறி அவங்க பண்ண அந்த அந்த காமெடியா இருக்கட்டும், aishwaryarajinikanth வந்து ஒரு மேடையில் ஏறி அவங்க வந்து நான் டான்ஸ் ஆடுறன்ற பேர்ல அவங்க பண்ணதா இருக்கட்டும். ஸோ இதெல்லாம் வந்து பெரிய அளவில் வந்து ஒரு ட்ரோல் மெட்டீரியல் ஆனது மட்டுமே இல்லாமல் யாருமே வந்து ஏற்றுக்கவே இல்லை. இவங்களுக்கு என்னங்க மேடை யாரோ வந்து இலவசமாக கொடுத்துட்டாங்களா, இவங்க ஏன் வந்து இப்படி வந்து ஒரு நடனன்ற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலையை வந்து கொச்சப்படுத்துறாங்க அப்படின்னு பேசுனாங்க. இப்போ உச்சகட்டமாக வந்து கனடாவில் வந்து சுகாசினி போய் நான் வந்து kannagi வந்து ஆங்கிலத்தில் வந்து வசனம் பேசி அந்த வசனங்கள் மூலமாக வந்து இவங்க வந்து கேட்டால் ஒரு குறிப்பிட்ட ஒரு காட்சி, அதாவது கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த சிலம்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கால் சிலம்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தூக்கி வீசி எறிஞ்சு வசனம் பேசுகிற மாதிரி, அதாவது முடியெல்லாம் விரிச்சு போட்டுக்கிட்டு பேசுகிற மாதிரி ஒரு காட்சி. இப்போ இந்த இடத்துல நீங்கள் சொல்லலாம், ஒரு நடிகை தானேங்க அவங்க பண்ணதில் என்னங்கன்னு கேட்பீங்க. இங்கே யாரும் வந்து நடிகையை வந்து இங்கே கொச்சைப்படுத்துன்ற நோக்கம் நமக்கு இல்லை. நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் கண்ணம்பான்னு வந்து ஒரு நடிகை இருந்தாங்க. அம்மா ரோலில் தான் பெரும்பாலும் நடிப்பாங்க. அவங்க வந்து கண்ணகின்ற படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல வந்து ஒரு காட்சிங்க. இதே மாதிரி வந்து கடைசி கிளைமேக்ஸ் காட்சியா சிலம்பை தூக்கி வீசி எறிந்து, மன்னர் முன்னாடி வீசி எறிந்து அந்த சிலம்புக்குள்ள வித்தியாசத்தை, அதாவது கேட்டீங்கன்னா வந்து முத்து பவளம்ல வீசி எறிந்து அதை வந்து அந்த சிலம்போட அந்த டிஃபரன்ஸை வந்து காட்டுவாங்க. அதாவது தன் கணவன் வந்து குற்றமற்றவன்றதை நிரூபிக்கிறதுக்காக திருட்டு குற்றம் குற்றச்சாட்டு இருக்கும். அந்த குற்றச்சாட்டு வந்து கணவனை வந்து வெளியேறணும், கணவனை வந்து அதை கொண்டு வரணும், அதே சமயத்தில் கொல்லப்பட்ட கணவனுக்கு நீதி கேட்கணுன்றதுக்காக இவங்க வந்து என்ன செஞ்சிருப்பாங்கன்னா அந்த கிளைமேக்ஸ் காட்சியில் போய் அந்த கை கார் சிலம்பை தூக்கி வந்து வீசி எறிஞ்சு தன் கணவன் குற்றமற்றவன் நிரூபிக்கிற அந்த காட்சி, மன்னனை குற்றம் சாட்ட சாட்டக்கூடிய ஒரு காட்சி. அந்த காட்சியில வந்து அவ்வளவு தத்ரூபமா நடிச்சிருப்பாங்க கண்ணம்பா. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல வந்து பூம்புகார்னு ஒரு படம். அந்த படத்துல வந்து நடிகை விஜயகுமாரி வந்து இப்பவும் அவங்க இருக்கிறாங்க, விஜயகுமாரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா kannagi ரோல்ல நடிச்சிருப்பாங்க. இப்படி கண்ணகின்னு சொன்னாலே நமக்கு கண்ணம்பாவும் விஜயகுமாரி மட்டுமே தான் நினைவுக்கு வந்தவங்க. அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தெரியும், கடந்த காலத்துல அது வந்து கப்பலோட்டிய தமிழன்னா எப்படி வந்து சிவாஜி ஞாபகத்துக்கு வர்றாரோ, கர்ணன்னா எப்படி ஞாபகத்துக்கு வர்றாரோ, ஸோ கண்ணகின்னு சொன்னாலே விஜயகுமாரி கண்ணம்பா மட்டுமே தான் நினைவுக்கு வருவாங்க. வேற நடிகைகள் யாரும் அதுக்கு பிறகு kannagi ரோல்ல நடிக்கவே இல்லை. அதுக்கு பிறகு வந்தவங்களாம் கண்ணகியை வந்து மேற்கோள் காட்டி அசிங்கப்படுத்தினவங்க தான். அந்த வகையில குஷ்பு வந்து வந்து குஷ்பு சொன்னவுடைய அந்த முப்பத்தி வருஷமா நான் வந்து கண்ணகியா நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்றது பார்த்தீங்கன்னா யாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாயாலலாம் சிரிக்கல, அதை தாண்டி தான் சிரிச்சாங்க. ஸோ எதுக்காகன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆளுமை, நமக்கு ஒரு அடையாளமா, ஒரு கற்பின் அடையாளமா, ஒரு பண்பாட்டின் கலாச்சாரத்தின் அடையாளமா இருந்த வந்து வாழ்ந்த வந்து கண்ணகியை வந்து இவங்க கொச்சைப்படுத்துற விதமா வந்து மேற்கோள் காட்டுறதும் சரி, அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆங்கிலத்துல வசனம் பேசுறேன், கண்ணகியோட வசனம் பேசுறேன்னு சொல்லிட்டு போய் கனடால போயிட்டு அவங்க அசிங்கப்படுத்திட்டு இந்த சிலம்பை தூக்கி வீசும்போது பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து இந்த வேண்டா வெறுப்பா வந்து ஒரு பொருளை ஒருத்தட்டு இந்தா இந்த அப்படி அப்படி சொல்லி தூக்கி வீசுவாங்க பாருங்க. அப்படிதான் வந்து அவங்களுடைய அந்த சிலம்பை வீசுற காட்சி இருந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து உலகமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காட்சியை பார்த்து உலகெங்கும் வாழக்கூடிய தமிழர்கள் அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா சுகாசினியை வந்து வசைபாடக்கூடிய அல்லது கேலியும் கிண்டலும் செய்யக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து இவங்களுக்கு எதுக்கு இந்த நிலைமை?
See, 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 I will prove it to you. Let me break my anklet. Did you see the rubies? Did you see the anklet that tore my husband away from me? Did you see the travesty of injustice meted out by the Pandians?
நீங்க வந்து மிகப்பெரிய ஒரு லெஜண்டோட நீங்க வந்து மனைவியா இருக்கலாம். இங்க யாருக்கும் அதை பத்தி வந்து எந்த ஒரு இது பெருமையோ அல்லது வந்து வந்து கவலையோ கிடையாது. ஆனால் அந்த அடையாளத்தை மட்டுமே வச்சுட்டு நீங்க கனடால போயிட்டு நான் வந்து பாருங்க ஒரு பெரிய வந்து ஒரு இயக்குனருடைய மனைவின்றதுனாலயோ இல்லை நான் மிகப்பெரிய நடிகைன்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து கண்ணகியை கொச்சைப்படுத்துறது, கண்ணகியை வந்து ஒரு ஒரு ட்ரோல் மெட்டீரியல் ஆக்குறது எப்படி சரியா இருக்கும்? நீங்க எப்படி வேணாலும் இருந்துட்டு போங்க.
ஸோ இது ஒரு தப்பான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். இது கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. யார் கேட்க போறா? kannagi தானேங்க. கண்ணகியை வந்து வந்து கொச்சைப்படுத்தினாலோ அல்லது கேலி பொருளாக்குனாலோ அது யார் கேள்வி கேட்க போறாங்கன்ற அந்த எண்ணம் வந்து யாருக்குமே இருக்கக்கூடாது. நான் இப்போ கூட நான் சொல்றேன், நீங்க நீங்க இன்னும் கூட நீங்க பொன்னியின் செல்வன் எடுத்தாரு, அது மாதிரி நீங்க கண்ணகியோட சரித்திரத்தை நீங்க வந்து ஒரு படமா எடுங்க, யார் கேட்க போறா? பெருமையா நினைப்போம். போற போக்குல வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்க நடிக்கக்கூடிய காட்சி வந்து தலையை விரிச்சு போடுறவங்கெல்லாம் வந்து இங்க வந்து kannagi கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். தலையை தலைமுடி வந்து விரிச்சுக்கிட்டா இன்னைக்கு வந்து இன்னைக்கு மாடர்ன்கள், பெரும்பாலான மாடர்ன்கள் யாருமே வந்து தலையை முடிக்கிறதே கிடையாது, பின்னர் பின்னல் போடுறதே கிடையாது. எல்லாமே தலையை விரிச்சு போட்டு தான் வராங்க. தலையை விரிச்சுட்டு போறவங்கெல்லாம் வந்து kannagi கிடையாது. அந்த கம்பீரமான வசனங்கள் எப்படி இருக்கும், அந்த விஜயகுமாரி அவர்களும் கண்ணம்பா அவர்களும் பேசக்கூடிய வசனங்கள் வந்து அவ்வளோ கம்பீரமா இருக்கும்.
Hey king, where is your judgment now? Where is your justice? Where is your integrity? Where has your arrogant speech gone? Why do you stand like a statue? Have you no shame?
நாட்டியம்ன்ற பேர்லயோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அல்லது வேற ஏதோ கேட்டா நீங்க வந்து ஒரு சரித்திரத்தை நீங்க சொல்றீங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பிட்ட எந்த ஒரு கண்ணகியை பற்றியோ அல்லது வந்து வேற எந்த ஒரு ஒரு அடையாள குறியீடு இருக்கு இல்லையா, தமிழருடைய பண்பாட்டின் அடையாளம், கலாச்சாரத்தின் குறியீடு எதுவுமே இல்லாம நீங்க காமனா ஒரு விஷயத்த பண்ணா பிரச்சனை இல்லை. ஆனால் குறிப்பிட்ட ஒரு காட்சி வந்து இது கண்ணகியோட வந்து அந்த அந்த வாழ்க்கையை சொல்லும் போது அந்த குறிப்பிட்ட கடைசி கிளைமேக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து அந்த சிலம்பை தூக்கி வீசுறதும் சரி, நீங்க பேசுறது வந்து நீங்க ஆங்கிலத்திலே நீங்க பேசினாலும் கூட பார்த்தீங்கன்னா அந்த அந்த கண்ணகிக்குரிய அந்த அடையாளமே இல்லை. அப்போ நீங்க வந்து kannagi மேல உங்களுக்கு என்ன கோபம்ன்றது தான் நம்ம இப்ப கேட்கறதா இருக்கு. சுகாசினியை வந்து ஒரு சிறந்த நடிகைன்றதுல நமக்கு வந்து அப்படியே சுகாசினி மாதிரி ஒரு நடிகை இல்லைன்னா சொல்ல முடியாது. சுகாசினி ஒரு நடிகை. அந்த நடிகை வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் அவங்க சிந்து பைரவியை வந்து நாம பார்த்துருக்குறோம். அந்த அந்த கேரக்டர் ரொம்ப பொருத்தமாக இருந்தாங்க, ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க அந்த கேரக்டரில். அதில் நமக்கு மரியாதை இருக்கு. இன்னும் சில படங்கள்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மனதில் உறுதி கொண்ட உறுதி வேண்டுன்ற படம்லாம் வந்து இன்றைக்கும் வந்து பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முன்மாதிரியாக கூட அந்த கேரக்டர் நம்ம எடுத்துக்க முடியும். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு அவங்களுடைய நடிப்பு இருக்குது. சிந்து பைரவியில் இருக்கிற அந்த கேரக்டரை வந்து நம்ம முன்மாதிரியாக எடுக்க முடியாது. ஆனால் மனதில் உறுதி வேண்டுன்ற படத்தில் அந்த வந்து அந்த கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாராளமாக வந்து பெண்கள் வந்து ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்க முடியும். சொந்த காலில் நிற்கக்கூடிய பெண்கள் வந்து நிச்சயமா வந்து அந்த படத்தை வந்து மதிச்சாங்க. சுகாசினிக்கு அது மூலமாக நல்ல பேர் இருக்கு. ஆனால் இப்படி வந்து ஒரு வந்து கனடாவில் போயிட்டு நீங்கள் வந்து இந்த நிகழ்ச்சி நீங்கள் நீங்கள் தமிழ்நாட்டில் இந்த இந்த மாதிரி நடத்த முடியுமா? நீங்கள் நீங்கள் ஆங்கிலத்தில் நீங்கள் போய் நான் அதை செய்யறது நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்கன்னா பிரச்சனை கிடையாது. நீங்கள் உண்மையிலே ஒரு காட்சி நீங்கள் வந்து நீங்கள் மேடை நாடகமாக இருக்கட்டும் அல்லது வந்து சினிமா, இப்போ நீங்கள் சினிமாவில் இருக்கிற பல பேர் வந்து கேட்டால் மேடை நாடகத்தில் தோற்று போயிடுறாங்க, ஃபெயிலியர் ஆகிறாங்க. ஏன்னா அங்கே ரிஹர்சல் எல்லாமே லைவ். நாடகம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா லைவ்.
சினிமானா ரிஹர்சல், அதுக்கு ஏகப்பட்ட வந்து வந்து டெக்னிக்கலாக வந்து பல விஷயங்கள் சொல்லி செய்து அதை வந்து மெருகேற்ற முடியும். ஆனால் ஒரு நாடகம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து அது வந்து லைவ் ப்ரோக்ராம்னால உங்களுடைய வேஷமெல்லாம் அங்கே கலைஞ்சு போகுது. உங்கள் திறமை இவ்வளோதான் தெரிய வருது. இதே நீங்கள் சினிமான்னா நீங்கள் நிறைய டேக் எடுப்பீங்க, இதுக்கப்புறம் இதை இதை சரி பண்ணலாம், அதை சரி பண்ணலாம். இது வந்து டைரக்ட் லைவ்ன்றதுனால நீங்கள் வந்து பண்ணக்கூடியது தெரியுது. சிலம்ப தூக்கி வீசுகிற காட்சி வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு கேலிக்குரியதாக இருக்கு.
Let me break my anklet.
தயவு செய்து நான் கேட்கறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கிட்ட இருக்கிற வந்து மிக சிறிய மிக சிறந்த வந்து ஒரு அடையாளங்களாக இருக்கக்கூடிய ஆளுமைகளை வந்து நீங்கள் வந்து சினிமாவில் காட்டுறன்றது நீங்கள் வந்து கொச்சைப்படுத்தாதீங்கன்னு நான் சொல்றேன். அவ்வளோதான். சுகாசினிக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கண்டனத்தையே இந்த இடத்துல நான் பதிவு பண்ணுறேன். நீங்கள் வந்து நீங்கள் ட்ரோல் மெட்டீரியல் ஆகிறதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மா. ஆனால் மிக சிறந்த நடிகைன்ற அந்த பேர் இருக்குது. அந்த நீங்கள் எடுத்து நடிச்ச அந்த கேரக்டர் மூலமாக அதை நீங்கள் டேமேஜ் பண்ணிக்கிறீங்களா, எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் கண்ணகின்ற வந்து ஒரு ஒரு அடையாளத்தை, தமிழர்களின் அடையாளம், பண்பாட்டின் கலாச்சாரத்தின் அடையாளத்தை வந்து நீங்கள் வந்து கேலி பொருளை ஆக்காதீங்கன்றது மட்டும்தான் என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.